Hi friends, welcome to Pushpa's life. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பரபரப்பான Wednesday இருந்தாலும் ஒரு பாசிட்டிவான விளாக் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபேமிலியில் இருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே மிகப்பெரிய ஒரு ஹாய் சொல்லிக்கலாங்க. Hi Priya sister, hi Pushpavathi sister, hi Anitha sister, hi Sheela sister, hi Vijay sister, hi Vasuki sister. உங்கள் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு ஹாய்ங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 மணி அப்படிங்கும்போது தாங்க எழுந்திரிச்சிக்க முடிஞ்சுது. சரி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு எக்ஸசைஸ் yoga வெல்லாம் முடிச்சிட்டேங்க. முடிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா மணி ஒரு 5:45 ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு நிலவு, அவ்வளோ ஒரு அழகாக தெரியுது. அதுக்கப்புறம் எப்பவும் போல் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரலாம் அப்படிங்கும்போது எங்கள் மேடம் எந்திரிச்சிட்டாங்க. அவங்கள தூங்க வச்சுட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரும்போது மணி 6 மணி ஆயிடுச்சு. பிரம்ம முகூர்த்த நேரமே முடிஞ்சிருச்சு. சரி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு poojai வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு தாங்க பூவெல்லாம் பறிச்சிட்ருக்கிறேன். எப்படி இருந்தாலும் லேட்டே ஆனாலும் சரி இன்றைக்கி பூஜையை செஞ்சோம் அப்படின்னா தான் அந்த நாள் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால யோசனையிலேயே பறிச்சிட்டு இருந்த பூவெல்லாம் பறிக்கலாமா வேண்டாமா, பூஜை இல்லைன்னா ஒரு மத்தியானம் கீது வச்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி யோசனை தோணிகிட்டே இருந்தது. இருந்தாலும் அந்த ஃப்ரெஷ்ஷாக அந்த காலையில் அந்த பூவை பறிக்கிறதுக்கும் மதியம் நம்ம பறித்து, அதாவது நம்ம இந்த மாதிரி இயற்கை கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இறைவனையும் கொஞ்சம் நினச்சிட்டு நமக்காகவும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த நாளை தொடங்கும் போது தான் அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது நான் இவ்வளோ நாளாக இப்போ தான் கொஞ்ச நாளாக புரிஞ்சுக்கிட்டு வர்றேன். சரி அதை மிஸ் பண்ண நான் விரும்பலை, இருந்தாலும் பரவாயில்லைன்னு மறுபடியும் பூவெல்லாம் பறிக்கிறேங்க. பறிச்சுட்டு எப்பவும் போலவே பூஜை வேலையை ஸ்டார்ட் பண்ணுறேன். சரி நான் இன்றைக்கி டைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையே போராட்டம் வாழ்ந்து தான் பார்க்கணும் அப்படின்னு போட்டிருப்பேன். சரி அதை பற்றி கொஞ்சம் பேசிடலாம். இது நம்ம புஷ்பவதி சிஸ்டர் தான் இன்றைக்கி கமெண்ட்ஸில் சொல்லிட்டு இருந்தாங்க, என் வாழ்க்கையே போராட்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. நாமளுமே நிறைய நேரத்தில் நம்ம நினச்சிருப்போம், நம்மளோட வாழ்க்கையே இவ்வளோ ஒரு போராட்டமே இருக்குதே அப்படின்னு சொல்லி நம்மளும் யோசிச்சிருப்போம். அந்த மாதிரி யோசனை வரும்போது கண்டிப்பாக இப்போ நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு முன்னாடி பேசின பதிவிலேயே பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள்லாம் ஒரு வழியாக சால்வ் ஆயிடுச்சு அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து மறுபடியும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்தான் செய்யுது. ஆனால் யோசித்து பார்த்தோம் அப்படின்னா எப்போவுமே நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். அதை நாம் எப்படி எடுத்துக்கிறோம் அதை பொறுத்து தான் அந்த பிரச்சனைகளை முடியறதும் சரி, அதை நம்ம வளர்க்குறதுலேயும் சரி இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேங்க. முடிஞ்சளவு நம்ம விழிப்புணர்வோடு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை ஹேண்டில் பண்ணிக்க கொஞ்சம் பழகணுங்க. நானே பார்த்தீங்க அப்படின்னா சூதுவாது இல்லாமல் கள்ளம் கபடம் இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னு எல்லாருமே என்ன சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நான் பார்த்தீங்க அப்படின்னா அதனால் என்னை பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே எல்லாருமே யூஸ் பண்ணிக்குவாங்க. ஒரு விக்டம் மாதிரி அப்படின்னு சொல்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேர் என்னை யூஸ் பண்ணிவிட்டு கழட்டி விடுறவங்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இது வரைக்குமே நான் பார்த்துட்ருக்குறேன். ஏதாவது ஒரு வகையில் ஒருத்தவங்க நல்ல முறை நல்ல விதமாக இருக்கிறாங்க, நல்லவங்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்களோ இல்லையோ, அவங்கள யூஸ் பண்ணுற வரைக்கும் யூஸ் பண்ணிவிட்டு எந்த விதத்தில் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. இன்றைக்கி வரைக்குமே நானும் நம்பி எல்லாத்துக்கிட்டேயுமே பழகிறேன். இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் நம்ம அதாவது பயன்படுத்திக்கிட்டு நம்மளை கழட்டி விட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் எனக்கும் அடிக்கடி வருங்க. அந்த மாதிரி தான் இப்போவும் நடந்துகிட்ருக்குது. அதை நான் ஓப்பனாக சொல்ல விரும்பலை. ஏன்னா இந்த மனிதனோட இயல்பே அப்படி தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் இது இயல்பு தான் அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டு வாழ்க்கையே ஒரு போராட்டம் தான் அப்படிங்கிறதையும் நாம் புரிஞ்சுக்கிட்டு நம்மளோட அந்த போராட்டத்துலேயும் நம்ம எவ்வளோ ஒரு சிறப்பான வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும் அப்படிங்கிறத யோசனை பண்ணி அந்த போராட்டத்துக்குள்ளேயே மூழ்கி போராடியே நம்ம வாழ்க்கையை முடிச்சுக்காம கொஞ்சம் அதிலிருந்து வெளிவரதுக்கும் கொஞ்சம் முயற்சி பண்ணி நம்மளோட வாழ்க்கையை இன்னும் கொஞ்சம் அழகாக மாற்றிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிக்கிறதுக்குண்டான ஒரு விழிப்புணர்வை இந்த அதிகாலை நேரமும் இந்த பூஜை முறைகளும் நம்மளுக்கு கொடுக்குங்க. எந்த ஒரு பிரச்சனைகளில் நீங்கள் இருந்தாலும் சரி, எந்த ஒரு மன உளைச்சல், எந்த ஒரு கவலை இருந்தாலும் சரி, மூழ்கிட்டு இருந்தாலும் சரி, கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் உங்களுக்காக கொஞ்சம் டைம் ஒதுக்கி பாருங்கள். வள்ளியே சத்தம் போடுது. ஒரு 5 நிமிஷம் உங்களுக்காக, மற்றவங்களுக்காகத்தான் நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது நம்மளை ஒருத்தங்க ஏதாவது ஒரு விஷயத்தில் யூஸ் பண்ணிவிட்டு விட்டுறாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு விதத்தில் புரிய வரும். அப்படி வரும்போது தான் நம்ம ஏமாற்றப்பட்டுட்டோமோ இல்லை நம்ம யூஸ் பண்ணிட்டாங்களோ நம்மளையே, அந்த மாதிரி ஏதாவது ஒரு எண்ணம் வரும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த வாழ்க்கையே வெறுத்து போகிற மாதிரி தான் இருக்கும். அதாவது உயிரோடு இருந்தாலுமே ஒரு நடைப்பிணமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நானும் நிறைய டைம் அனுபவிச்சிருக்கிறேன். அந்த மாதிரி நேரத்தில் தான் இந்த வாழ்க்கையே ஒரே போராட்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நானும் யோசிச்சிருக்கிறேன். அதுலையெல்லாம் இருந்து வெளிவரதுக்குண்டான ஒரு வழியை தாங்க நான் இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறேன். அதுதான் இந்த அதிகாலை நேரமும் அந்த நேரத்தில் நான் செய்யக்கூடிய, எனக்காக செய்யக்கூடிய சில விஷயங்கள், அஃபர்மேஷன்ஸும் இது நான் தொடர்ந்து எல்லா பதிவுகளையுமே நான் சொல்லிட்டு தான் வர்றேன். எனக்காக நான் செஞ்சுக்கக்கூடியது அஃபர்மேஷன்ஸ், அதுக்கப்புறம் தியானம், இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான ஒரு நன்றி, அது பூஜைகளாக இருக்கலாம், இறைவனை வழிபடுறதா இருக்கலாம், ஒரு தியானமாக இருக்கலாம், தியானத்து மூலமாக நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு நன்றி சொல்கிறதா இருக்கலாம், எது வேணும்னாலும் இருக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா லேட்டாக எந்திரிச்சதுனால ஏகப்பட்ட வேலைங்க. சமையல் வேலையை ஒரு பக்கம் செஞ்சுட்டு இந்த பக்கம் துவைக்கிற வேலைகளையும் செஞ்சுட்டு, இது பார்த்திங்கன்னா பைப் லைன்லாம் நம்ம வீட்டில் இல்லை, தண்ணி வந்து ஊற்றி தான் துவைக்கணும். அதனால தான் ஊற்றிட்டுருக்கிறேன். இந்த பக்கம் சமையலும் ஒரு பக்கம் செஞ்சிட்ருக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் பரபரப்பாக போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். எனக்கு வந்து கத்தியில் வெட்டவே தெரியாது. இருந்தாலும் உட்காந்து நறுக்கிறதுக்கெல்லாம் நேரமில்லை அப்படிங்கிறதுனால ஒரு பயத்திலேயே வெட்டிகிட்ருக்குறேங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு குழம்பும் ரசம் கொஞ்சம் வச்சு விட்டுறலாம், சாப்பாடு வச்சு ரசம் வச்சிடலான்னு தாங்க செஞ்சிட்ருக்கிறேன். அது கூடயே ட்ரெஸ்ஸையும் வாஷ் பண்ணுறதுக்கு உண்டான வேலையும் நடந்துகிட்ருக்குதுங்க. சரி வாங்க நம்ம விஷயத்துக்குள்ளே போயிடலாம். இந்த மாதிரி நம்மளை நம்ம மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது இந்த வாழ்க்கை இப்படி தான் அப்படிங்கிற ஒரு விஷயம். இது பார்த்திங்கன்னா இப்படி சமையலும் எல்லாம் ரெண்டையும் ஒன்றா செஞ்சிட்ருக்கிறேன், ட்ரெஸ் வாஷ் பண்ணுறதையும் அப்படி தாங்க சொல்கிறேன், அதை தான் சொல்கிறேன். அந்த மாதிரி நம்ம இதையெல்லாம் மாற்றிக்கிறதுக்காக நம்ம முயற்சி பண்ணும்போது உடனே மாறிடும் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த பிரச்சனைகள் இன்னும் அதிகமாகிற மாதிரி தான் இருக்கும். நம்ம மைண்டுக்குள்ளே எல்லாமே சேர்ந்து இன்னுமே வாழ்க்கை போராட்டமாக இருக்கிற மாதிரி தாங்க எனக்கும் தோணுச்சு. அதாவது நம்ம க்ளோஸ் ரிலேஷன்ஷிப், நம்ம நம்பினவங்களே நம்மளை எப்படி சொல்கிறது, எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. சில ரிலேஷன்ஷிப்ஸில் நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர வரைக்கும் சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர வரைக்கும் நாம் இந்த மாதிரி ஒரு போராட்டத்தை சந்திச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைமையோட எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை முடிக்கிறதுக்குண்டான வழி என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து பார்த்து கொஞ்சம் விழிப்புணர்வோடு கையாண்டோம் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பிரச்சனைகள் வராதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம அந்த பிரச்சனையை சந்திக்கிறதுக்குண்டான ஒரு வலிமை நமக்கு கிடைக்கும். பிரச்சனையை பார்த்து பயந்து ஓடாமல் அதை நம்ம சமாளிக்கும் போது, எதிர்கொள்ளும் போது கண்டிப்பாக அது நம்மளுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு சக்தியையும் ஒரு பாசிட்டிவ் வைப்ஸையும் நம்மக்கிட்ட இருந்து கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா பாப்பாவை சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் அவளை அங்கன்வாடியில் விட்டுட்டு இன்றைக்கி மதியம் ஒரு 12 மணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு அவளை கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸு எல்லாம் தான் காய போட்டிருக்கிறேங்க. வந்து நான் வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாங்க ட்ரெஸ் எல்லாம் இந்த மாதிரி காய போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் மறுபடியும் போய் பாப்பாவை கூட்டிகிட்டு வரணும். வேலை அந்த மாதிரி கரெக்டாக இருந்துச்சு. நைட் பார்த்திங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு குருமா வச்சு சட்னி அரைச்சி தோசை தாங்க சுட்டிருந்தேன். அந்த வேலை தான் நடந்துகிட்ருக்குது. அதை தான் உங்கள் கூட சொல்லிகிட்ருக்கிறேன். அப்படி தாங்க இதை தாங்க இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்தேன். கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே வாழ்க்கை ஒரு போராட்டம் தான். பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும். பிறந்தது நம்மளுக்கு எப்போன்னு தெரியாது, போகிறது எப்போன்னு தெரியாது. அதனால் இடப்பட்ட அந்த தூரத்தில் பயணத்தில் நல்லபடியாக இந்த வாழ்க்கையை நம்ம ஒரு விழிப்புணர்வோடு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கிட்டு எதையுமே ஏற்றுக்கக்கூடிய ஒரு மனப்பாங்கோட, அந்த மனப்பாங்கு அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. அதுக்கு நாம் சில பிரச்சனைகளையும் சூழ்நிலைகளையும் சந்திச்சு தான் ஆகணும். எப்படி இரவு இருந்தால் பகல் இருக்குதோ அந்த மாதிரி நம்மளுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தாண்டி வெளிவரக்கூடிய ஒரு வெளிச்சமும் தெரியும். அதை நாம் என்னன்னு கண்டுபிடிச்சி நம்மளோட வாழ்க்கையை சிறப்பாக மாற்றிக்கணும் அப்படின்னு தாங்க நான் விரும்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை கொடுத்துருக்கும், ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுத்துருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்புள்ள தோழி புஷ்பா. இந்த வாழ்க்கை நமக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் மகிழ்ச்சியவே கொடுக்கணும் அப்படின்னு மனமார இறைவனை நான் வேண்டிக்கிறேங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.